அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி. இன்று நாம் காணும் பதிவு சமையல். இந்த வெயிலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு புதுவிதமான டிஷ் செய்யலாம் வாங்க. நாம் சாப்பிட்டு கீழே போடக்கூடிய தர்பீஸ் தோலை வைத்துத்தான் இன்று நாம் ஒரு சுவையான டிஷ் செய்ய போகின்றோம். தர்பீஸ் தோலை எடுத்து சீவி எடுத்து பொடியாக நறுக்கி கொள்ளுங்க. ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் 2 சில்லு, பச்சை மிளகாய் 2, ஜீரகம் 1 டீஸ்பூன் சேர்த்து அரைத்துக்கு வைத்து கொள்ளுங்க. ஒரு குக்கரில் தர்பீஸ் நறுக்கியது சேர்த்து ஊற வைத்த சிறு பருப்பு அரை கப் சேர்த்து தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்து தக்காளி 1 நறுக்கி சேர்த்து 1 கப் தண்ணீர் விட்டு 4 விசில் வைத்து இறக்கிக்குங்க. ஒரு பேனில் ஆயில் ஒரு தேக்கரண்டி விட்டு கடுகு, ஜீரகம், வெங்காயம் 1 நறுக்கி சேர்த்துக்குங்க. காஞ்ச மிளகாய் 2 கிள்ளி சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் கலந்து வேக வைத்த தர்பீஸை சேர்த்து கொதி வந்த பிறகு அரைத்த பேஸ்டை சேர்த்து கொதி வந்த பிறகு மல்லி சேர்த்து இறக்கிக்குங்க. இந்த தர்பீஸ் கூட்டு ரசம் சாப்பாடுக்கு கூடவே ஒரு அப்பளம் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். இனிமேல் தர்பீஸ் சீசன் வரும் பொழுதெல்லாம் விடவே மாட்டீங்க. நன்றி.